ஒரு காலத்துல இந்தியன் கார் இண்டஸ்ட்ரியவே ரூல் பண்ண கார் தான் மாருதி சுசுகியுடைய ஸ்விஃப்ட். ஈவன் அது நிறைய பேருடைய கனவு காரா இருந்தது. ஆனா ரீசெண்ட் டைம்ல அதனுடைய சேல்ஸ் வால்யூம் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு பெருசா இல்ல. அதற்கு நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டாலும் முதல் காரணமா பார்க்கப்படுறது அதுல யூஸ் பண்ற இன்ஜின். தேர்ட் ஜெனரேஷன் ஸ்விஃப்ட்ல 4 சிலிண்டர் இன்ஜின் அப்படிங்கறத பயன்படுத்தினாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஃபோர்த் ஜெனரேஷன் ஸ்விஃப்ட்ல 3 சிலிண்டர் அப்படிங்கிறது தான் இருக்கு. ஒரு பக்கத்துல இது மைலேஜ் அதிகமா கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சாலும் அதனால ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குங்க. குறிப்பா நாய்ஸ் அண்ட் வைப்ரேஷன், இது ரெண்டுமே 3 சிலிண்டர் இன்ஜின்ல இருக்கும். இப்படி பண்றதுனால உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் காஸ்ட் அப்படிங்கிறது கம்மியாகுது. இன்னொரு புறம் கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ற அளவுக்கு மைலேஜ் அப்படிங்கிறது அதிகமா கொடுக்க முடியும். ஆனா இங்க ஒரு ஃபேமிலி பையரா இந்த பட்ஜெட்ல ஒரு கார் வாங்க போறாங்க அப்படின்னா கம்ஃபர்ட் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுல காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்க. சரி, அப்படின்னா இப்ப விற்கக்கூடிய டிசைர்ல கூட தான் 3 சிலிண்டர் இருக்கு. ஆனா இப்ப சேல்ஸ் வால்யூம்ல அதுதான் நம்பர் 1ல இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதற்கு காரணமே வேற. ஏன்னா அது டாக்ஸி பர்பஸ்க்காக நிறைய பேர் வாங்குறாங்க. அவங்களுக்கு இந்த 3 சிலிண்டர் 4 சிலிண்டர் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயமா பார்க்க போறது கிடையாது. அவங்களுக்கு தேவையெல்லாம் நல்ல மைலேஜ், அது கிடைச்சாலே போதும் அப்படிங்கிறதுனால தான் அந்த கார் அதிகப்படியான சேல்ஸ்ல போயிட்டு இருக்கு. பட் 2023ல அதிகப்படியா விற்ற கார்கள்ல முதலிடத்தை பிடிச்சிருந்த மாருதி சுசுகியுடைய ஸ்விஃப்ட் இப்போ அது அந்த அளவுக்கு விற்கிறது இல்லை அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? அண்ட் உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய கார்கள்ல ரொம்ப பிடிச்ச கார் எது? அதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிடுங்க.